ஆசீர்வதிக்கும் தெய்வம் இயேசு ராஜாவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் நூற்றி ஏழு முப்பத்தி ஐந்து. வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறவர். எனக்கு அருமையானவர்களே, தரிசு நிலத்தை பயிர் நிலமாக மாற்றுகிற ஆண்டவர், தரிசு நிலத்தை பதப்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட நிலமாக மாற்றுகிறவர், கட்டாந்திரையை நல்ல நிலமாய் மாற்றுகிற தேவன், சர்வ வல்லவராம் இரட்சகர் இயேசு விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணுகிறவர், தோய்ந்த உள்ளங்களை நன்மையினால் நிரப்புகிறவர். இக்காலை வேளையிலே வறண்ட உன் வாழ்வை, விடாய்த்த உன் வாழ்வை, வறட்சியான உன் வாழ்வை, பாலைவனமாக இருக்கும் உன் வாழ்க்கையை இன்று இயேசு கிறிஸ்து சோலைவனமாய் மாற்றுகிறார். வறண்ட நிலத்தை நீர்க்கால்களாக மாற்றும் அதிகாரம் உடையவர், நீரூற்றுக்களை புரண்டு ஓட செய்பவர், நம்முடைய வாழ்வில் அதிசயமான காரியங்களை செய்வார். இப்பொழுதே உன் பாலைவன வாழ்வு சோலைவன வாழ்வாக மாற்றுகிறார். இன்று உன் வறண்ட வாழ்வு மலரும். இயேசுவின் நாமத்தில் தரிசு நிலம் பயிர் நிலமாய் மாறும். நீர் ஊற்றுக்கள் இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்திலே புறப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஆசீர்வாத ஊற்றுக்கள், செழிப்பின் ஊற்றுக்கள் புரண்டு ஓடுவதாக. ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் மா வறட்சியில் திரட்சியை தருவீராக. ஒரு குறையும் இல்லாமல் இந்த வார்த்தை கேட்கும் அன்பு மக்களை நன்மையினால் நிரப்புவீராக. ஆமென்.